மிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மண்கண்ட வீரம் அன்று சொல்கண்ட வீரம் என்று என்றென்று தாரா ஓட்டமட சீருக்கு பேச்சத்தாங்குடி மட்டி அழகார் அதை ஏறி நின்று காஞ்சிபுரம் ஒரு வீரம் சிறப்புதான். எனதானவனுக்கு என்ன போட்டு நின்றார் காளையா, குருவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடிகள், வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையா காலையா, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காளையர்களா, காளையர்களா, கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அவர்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்குகின்றார்கள்.
வந்து வாங்கிட்டு போயிருங்க.
அதே மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி டீ கடை ராதாகிருஷ்ணன் விரைவு ஆளுங்க வாங்க. கீழப்பட்டி மெடிக்கல் கமிட்டியா?
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார்கள். அண்ணன் ஒரு பரிசு கொடுக்குறேன்.
அப்புறம் கேட்டு கட்டி மெடிக்கல் வந்துட்டியா இல்லையா?
அண்ணன் ஒரு பரிசு கொடுக்குறேன். அண்ணே கீழே பற்றி உங்களுக்கு எவ்வளவு நேரம் அறிவிச்சு
அப்ப அதிகம் வந்து வெங்கட்டி நேரம் வந்து
விழா சொல்லிட்டு வாங்கிப்பா.
ஓகே, இன்னும் இல்லையா? இப்போ விழா கட்டி
அண்ணா ஒரு பரிசு
என்னாச்சு? அந்த காலத்தை சேர்த்துக்கோங்க. அப்ப வாங்க, மதுரை மாவட்டம் பூங்குளப்பட்டி டீ கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரிப்பட்டியை சேர்ந்த ரத்தமணி அவர்கள் வீரர்கள். லேட் பண்ணாம டீம் வந்து மெடிக்கல் செக்கப் வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ மாடு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அப்ப வெங்கட்டி
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார்கள். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் வீரர்களுக்கு வெங்கட்டி வெங்கட்டி மெடிக்கல் வந்துடுற.
அப்ப நாலு நாள் வெங்கட்டி நேரம் வந்துருங்க.
மெடிக்கல் வண்டியா?
என்ன பண்றீங்க? ஓகே, அப்ப அடுத்த டீம் வந்துருங்க.
மதுரை மாவட்டம் பூங்குளம்பட்டி டி கடை ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கீரிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் காதலச்சான்பட்டி ASR. Madurai மாவட்டம் கச்சராயன்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாடு நாடு வெங்கட்டி பொன்னுமையாண்டி சாமி துணையுடன் சமயகருப்பு வீரர்கள். வீரர்கள் வந்து நீங்க மெடிக்கல் செக்கப் வந்து ஒத்துழைச்சீங்கன்னா அவங்க டக்கு டக்குன்னு உள்ள விட்டுருவாங்க. நீங்க ஏன் லேட் பண்றீங்க? தயவு செய்து அறிவிச்ச டீம் டக்கு டக்குன்னு வந்து மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. இப்ப மாடு வந்து வெளியில வெயிட் பண்றாங்க, நீங்க ஏன் வெளியில வந்து பாருங்க தெரியும். மதுரை மாவட்டம் பூங்கலாப்பட்டி ராதாகிருஷ்ணன் என்ன பண்றீங்க?
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள மணப்பாறை நகராட்சி கான்ட்ராக்டர் அன்பு அண்ணன் முரளி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெருமாள் கான்ட்ராக்டர் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மதுரை மாவட்டம் பூங்கலாப்பட்டி டீ கடை ராதாகிருஷ்ணன் என்ன பண்றீங்க? டீம் உள்ள விட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி ASR Radhakrishnan அவர்கள் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாடு நாடு வெங்கட்டி பொன்னுமையாண்டி சாமி துணையோட சமயங்கள் குழு வீரர்கள். வந்திருக்கா?
மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி டி.கே. ராதாகிருஷ்ணன் விரைந்து ஆலயத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.